Hello friends, welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி ரிலேட்டடாக ஒரு அப்டேட் தான். அக்ரி மாணவர் சேர்க்கை அட்மிஷன் ரிலேட்டடாக ஒரு அப்டேட்டு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வேளாண் படிப்பு மாணவர் சேர்க்கை சான்றிதழ் சரிபார்ப்பில் பங்கேற்காத மாணவர்களுக்கு, அதாவது சிறப்பு ஒதுக்கீடு பிரிவினருக்கு கடைசி வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வேளாண்மை பல்கலைக்கழக மாணவர் சேர்க்கைக்கான சான்றிதழ் சரிபார்ப்பில் பங்கேற்காத சிறப்பு ஒதுக்கீடு பிரிவினருக்கு திங்கட்கிழமை ஜூன் 23ஆம் தேதி இரவு இதில் நமக்கு இறுதி வாய்ப்பு வழங்கப்பட உள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் நடத்தப்படும் 14 இளநிலை பட்டப்படிப்புகளுக்கான மாணவர் சேர்க்கை ஜூன் 17ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை விளையாட்டு வீரர்களுக்கான இடஒதுக்கீடு சான்றிதழ் சரிபார்ப்பு நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு ஒதுக்கீடு சனிக்கிழமை ஜூன் 21 சான்றிதழ் சரிபார்ப்பு நடைபெற்றது. தொடர்ந்து விளையாட்டு வீரர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு இடஒதுக்கீடு பங்கேற்காத விண்ணப்பதாரர்களுக்கு திங்கட்கிழமை ஜூன் 23 நாளை வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வாய்ப்பாக சான்றிதழ் சரிபார்ப்பு பணி நடைபெறுகிறது. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு அண்ணா அரங்கத்தில் நடைபெறும் இந்த சார்பில் மேற்கொண்ட நாட்களில் பங்கேற்காத மாணவர்கள் கலந்து கொள்ளலாம். அதேபோல் முன்னாள் இராணுவத்தினர் வாரிசுகளும் இந்த சான்றிதழ் பதிவேற்றம் செய்யும் ஜூன் 23ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக விவரங்கள் மாணவர்களுடைய மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பப்பட்டதுடன் இணையதளத்திலும் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளதாக அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி தரப்புலேருந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அக்ரி வந்து பார்த்தீங்கன்னா அட்மிஷன் போட்டிருப்பீங்க. இதில் சான்றிதழ் சரிபார்ப்பில் பங்கேற்காத சிறப்பு ஒதுக்கீடு பிரிவினருக்கு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வாய்ப்பு வந்து கொடுக்குறாங்க. அதாவது ஜூன் 23. ஸோ நீங்கள் அதில் போகாமல் இருந்திருப்பீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு நீங்கள் போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் தான். தமிழ்நாடு Agricultureuniversity, தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சார்பில் ஒரு தகவலை கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக வீடியோ யூஸ் பண்ணால் வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணுங்கள். கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆள் வைங்க. தொடர்ந்து எஜுகேஷன் ரிலேட்டடாக நிறைய அப்டேட் ஒன் பை ஒன்னாக கொடுத்துக்கிட்டே இருக்கேன். Thank you.